தமிழக வியாபாரிகள் சம்மேளன கடைவீதி கிளை சார்பில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. கோவை கடைவீதி பகுதியில் தமிழக வியாபாரிகள் சம்மேளன கடைவீதி கிளை சார்பில் பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கோவை கடைவீதியில் உள்ள வியாபாரிகள் சங்கம் சார்பாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பட்டாசு வெடித்து வியாபாரிகள் சங்கத்தின் கொடியை ஏற்றி மற்றும் பொங்கல் வைக்கப்பட்டது. கடைவீதிக்கு வரும் அனைத்து பொதுமக்களுக்கும் மற்றும் வியாபாரிகளுக்கும் இனிப்புகள் மற்றும் பொங்கல் வழங்கப்பட்டது. இந்த பொங்கல் விழாவிற்கு தமிழக வியாபாரிகள் சம்மேளன தலைவர் எஸ் எம் முருகன் தலைமை தாங்கினார். கடைவீதி கிளை தலைவர் கே எல் மணி முன்னிலை வகித்தார். கடைவீதியில் பொங்கல் வைத்து அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை பொதுச் செயலாளர் உதயகுமார், தலைமை பொருளாளர் சிலுவை முத்துக்குமார், பொருளாளர் தியாகராஜன் உட்பட சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்று தமிழகம் எங்கும் நாளை நடைபெற இருக்கும் பொங்கல் விழா நிகழ்ச்சிகளை சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுவதால் நான் சார்ந்த கோவை மாவட்டம் தமிழக வியாபாரிகள் சம்மேளன சார்பாகவும் கடைவீதி கிளை சார்பாகவும் இன்று பிரம்மாண்டமான ஒரு பொங்கல் நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டு அதை ஏழை மக்களுக்கு அந்த பொங்கல் விநியோகப்பட்ட கொடுக்கப்பட்டு இந்த புத்தாண்டை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று தமிழக வியாபாரிகள் சம்மேளனத்தினுடைய சார்பாக உங்களுக்கு முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்திலே தமிழக வியாபாரிகள் சம்மேளனத்தினுடைய தலைமை கமிட்டி நிர்வாகிகளும் கடைவீதி கிளையினுடைய நிர்வாகிகளும் இணைந்து சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கிறோம். என்றும் தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை பல பல நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று பொங்கல் நிகழ்ச்சியாக இருப்பதால் அவர்களுக்கு பொங்கல் இனிப்பு வழங்கி சிறப்பான முறையில் இருக்கும். தமிழக வியாபாரிகள் சம்மேளனத்தினுடைய சார்பாக இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் மீண்டும் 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 சிறப்பாக அமைய வேண்டும் என்பதை தமிழக வியாபாரிகள் சம்மேளனத்தின் சார்பாக உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் நாளை நடைபெற இருக்கும் பொங்கல் நிகழ்ச்சிகளை அவரவர்கள் வீட்டிலே பொங்கல் வைத்து தமிழகம் எங்கும் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று தமிழக வியாபாரிகள் சம்மேளனத்தினுடைய சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தமிழக வியாபாரிகள் சம்மேளனத்தினுடைய மாவட்டத்தில் எஸ் எம் முருகன் அவர்களே மற்றும் கடைவீதி நிர்வாகிகளே, தலைமை நிர்வாகிகளே, இன்று நாளை தினம் பொங்கல் கொண்டாடும் இந்த தினத்தில் இன்றைக்கு பொங்கல் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே சங்கத்தை பொறுத்த மட்டில் ஜாதி, மதம், மொழி என்று எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட இயக்கம்தான் தமிழக வியாபாரி சம்மேளனம். அந்த சம்மேளனத்தினுடைய நோக்கம் என்றால் கோவை மாவட்டமெல்லாம் தமிழகம் எங்கும் நலத்திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு இந்த பொங்கல் விழா வந்திருக்கும் அனைவரையும் வருகா வருகா என்று வரவேற்று நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.